அன்புள்ள Golden Wings குடும்ப அங்கத்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு வழக்கமாக ஒரு பழமொழி நம்ம கேள்விப்படுவோம். கருவேப்பிலை மாதிரி ஒரு பிள்ளையை வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு சொல் வரும். அப்படின்னா என்னென்னா, கருவேப்பிலை வந்து அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தாவரம். அது இல்லாத வீடே கிடையாது. ரெண்டாவது, அந்த கருவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. கருவேப்பிலை இல்லாமல் சமையல் பண்ணால் சாப்பிட விளங்காது. ஆனால் அந்த கருவேப்பிலையை நம்ம என்ன செய்கிறோம்னா, கண்டிப்பாக ரெண்டு விரலை பொறுக்கி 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 எடுத்து வெளியே வச்சிடறோம். அந்த கருவேப்பிலையில் எத்தனை சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். ஒரு அம்மாவுக்கு தலைமுடி வளரல வளரல கம்ப்ளைண்ட். அது ஒரு ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலில் போனப்போ அந்த டாக்டர் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, உங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருக்கா, ஒரு கைப்பிடி எடுங்க. அந்த கைப்பிடி கருவேப்பிலையை நல்ல கொழுந்து இலையா எடுங்க, டெய்லி பத்து பத்து இலை சாப்பிடுங்க. மிச்சம் இருக்க கருவேப்பிலையை அம்மியில் வச்சு அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிங்க அப்படின்னார். கரு கரு கருகன்னு அந்த அம்மாவுக்கு முடி வளர்ந்துருச்சு. முடி வளர்ச்சிக்கு அருமையான ஒரு தாவரம் கருவேப்பிலை. சமையலுக்கு அருமையான தாவரம் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையில் நாம் ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கருவேப்பிலை ஜூஸ். வெறும் கருவேப்பிலையை தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா சுண்டின உடனே அதில் கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தோம்னா ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை வந்து எளிதில் குணமாக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, வயிற்றுல ஏதாவது புண் அல்சர் இருந்ததுன்னா இந்த கருவேப்பிலை சாறு உங்களுக்கு அது சரி பண்ணும். ஆனால் இந்த கருவேப்பிலையை குழந்தைகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடாதுங்க. அப்போ இந்த குழந்தைகளை சாப்பிட வைக்கிறதுக்கு வழி என்னன்னு சொல்லி பார்த்தோம். சுலபமான வழி. என்ன வழின்னா, கருவேப்பிலையை ஒரு கொத்து எடுத்துக்கங்க. அந்த கொத்து எடுத்து நல்லா கழுவி அதை உலர்த்தி நிழலில் உலர்த்திடுங்க. அப்புறம் ஒரு மிக்சியில் கொஞ்சம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் பிஸ்தா பருப்பு, ஒரு வெல்லம், இந்த கருவேப்பிலை தூக்கி உள்ளே போடுங்க. மிக்சியில் அடிங்க. நல்லா அடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும். அதை எடுத்து தட்டத்தில் வச்சுட்டு நெய்யை உருக்கி உள்ளே ஊற்றி அப்படியே கையில் உருட்டி உருட்டி பார்த்தீங்கன்னா லேகியம் மாதிரி வரும். இந்த லேகியத்துக்கு என்ன பேருன்னா குழந்தை வசிய லேகியம்னு பேர்.
ஒரு லேகியத்தை மட்டும் கொடுத்துட்டீங்க, ஒரு உருண்டை கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை அந்த உங்களை சுற்றி சுற்றி ஓடியாரும். அந்த கருவேப்பிலை ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுக்குள்ளே போய் எல்லா வேலையும் செய்யும். இது ரொம்ப சுலபமான வழி. இது வந்து ஒரு நிறைய செஞ்சு நீங்கள் டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம், கண்ணாடி டப்பாவில். டெய்லி காலையில் ஒன்று, சாயந்தரம் ஸ்கூல் விட்ட ஒன்று, இது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ வைட்டமின் இருக்குது. வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் கே இருக்குது, வைட்டமின் கே இருக்குது, ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குது. அதை விட கண் பார்வைக்கு அருமையான தாவரம் இந்த கருவேப்பிலை தாவரம். இதை நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் வளர்க்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வளர்ந்துருக்கும். காலையில் எந்திரிச்சு பல் விளக்கிட்டு வெளியில் வந்தோன்னே பார்த்து நாலு இலையை கிள்ளி மென்று துப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு அருமையான டானிக். சில பேர் வந்து பேசுனாங்கன்னா பக்கத்தில் நிற்க முடியாது, வாய் பூரா வந்து ஒரு மாதிரி பேடு ஸ்மெல் வரும். அதுக்கு காரணம் என்ன, வாய்க்குள்ளே இருக்க பாக்டீரியாக்கள் அது வந்து காற்றோடு கலந்து நம்ம மூக்க வருது. இந்த பாக்டீரியா அழிக்கிறதுக்கு ஒரே வழி, கருவேப்பிலை அப்படியே எடுத்து நல்ல கொழுந்து இலையாக்கள் ஒரு பத்து பதினஞ்சு இலையை எடுத்து வாயில் போட்டு நல்லா சுவைச்சு மென்று வாயை கொப்பளிச்சிருங்க, பளிச்சுன்னு போயிடும். இந்த க்ளோஸ்அப்பில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஒரு பொண்ணு சிரிச்சிட்டு இருக்கும், ஒரு பையன் சிரிச்சிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் கிட்ட வந்தோடனே உடனே சொல்லுவாங்க, நீ நீ க்ளோஸ்அப் போட்டியா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அந்த பொண்ணு ஆமாம் மறக்காமல் போட்டேன் அப்படின்னு சொல்லும். எதுக்காகன்னா அந்த க்ளோஸ்அப்பில் உள்ள கிராம்பு அதுதான் வாசனை கொடுக்கறது, வாய் நாற்றத்தை தடுக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் இல்லை. இது அப்படி இல்லை, ஃப்ரெஷ்ஷாக காலையில் எழுந்திரிச்சு நல்லா மென்று சுவைச்சு துப்புனீங்கன்னு வச்சு எல்லா பக்கமும் வாய்க்குள்ளே மென்று வாய் கொப்பளிச்சிட்டிங்கன்னா, தினம் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த வாய் துர்நாற்றம் போயிடும். அதே மாதிரி டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் சரியாது. அது போக இதை வந்து நீங்கள் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இந்த கருவேப்பிலை ஒரு லெமன் ரெண்டையும் புழிஞ்சு அது கூட நெல்லிக்காய் சாறு கலந்து கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உனக்கு உங்களுக்கு நெல்லிக்காயுடைய பலன் கிடைக்கும், கருவேப்பிலையுடைய பலன் கிடைக்கும், தேனோட பலன் கிடைக்கும், எல்லா பலனும் சேர்ந்து கூட்டு பலனாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தாவரத்தை கண்டிப்பாக நம்ம வச்சுக்கணும், நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது எளிதில் கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். சமையலை முதல்லலாம் வந்து மார்க்கெட்டில் போனோம்னா காய்கறி வாங்கினா ஒரு கொத்து கருவேப்பிலையை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லா வீட்லையுமே கருவேப்பிலை இருக்குது. உடனே காலை சமையலுக்கு முன்னால் நம்ம போய் கருவேப்பிலை ரெண்டு ஒடிச்சிட்டு வந்து கையில் பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அந்த கருவேப்பிலை பொடி ஒன்று இருக்குது.
சுலபத்தில் செய்யக்கூடிய கருவேப்பிலை பொடி ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான பொடி. கருவேப்பிலையை ஒரு கை நிறைய எடுத்து நல்ல இலையெல்லாம் எடுத்து நிழல்ல நல்லா காய வச்சுட்டு அதை லைட்டாக ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா மொறுமொறுன்னு ஆயிரும். அதை தனியாக வச்சுட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, அப்போ கொஞ்சம் துவரம் பருப்பு எல்லாம் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் போட்டு அதையும் வறுத்துட்டு கூட கொஞ்சம் சிகப்பு மிளகாய் ஒரு நாலஞ்சு சிகப்பு மிளகாய் போட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் வறுத்துட்டு இதையும் தூக்கி வறுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா கருவேப்பிலை பொடி. காலையில் கிளம்பிட்டு ஒன்றுமே செய்யலை, சமையல் பண்ணலன்னா கவலையப்பட வேண்டாம். சாதத்தை மட்டும் வைக்க வேண்டியது, இந்த கருவேப்பிலை பொடி போட வேண்டியது, நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டியது, ஒரு புரட்டு புரட்ட வேண்டியது, மேலே ரெண்டு சிப்ஸை வச்சு எடுத்துகிட்டு போயிட வேண்டியது. Very good diet, very good diet. இது இது அனுபவத்தில் நான் நான் சொல்கிற உண்மை இது. யாரை வேணால் கேளுங்க. ரொம்ப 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 ஈஸி டயட்டு, ப்ரிப்பேர் பண்ணுறது ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டிஃபன் பாக்ஸை திறந்தா கம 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 கமான்னு அந்த கருவேப்பிலை சாதத்தினுடைய மணம் அப்படி பரவும். யோ அருமையான இந்த தாவரத்தை மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல தாவரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் என் அன்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்னிடம் கன்சல்டேஷனுக்கு வந்த இரண்டு பேரில் ஒருத்தர் வந்து முப்பத்தைந்து வயது ஒரு வாலிபர். அவருக்கு டயபெட்டிஸ் டயபெட்டிஸ் டயபெட்டிஸ்னு என்னென்னவோ எல்லாம் பயமுறுத்தி நிறைய டெஸ்டெல்லாம் எழுதி எல்லாம் கொண்டு வந்தார். பார்த்தேன். அவர்கிட்ட சொன்ன ஒன்றுமே இல்லை, இந்த டயட் சாப்பிடுங்கன்னு சொல்லி டயட் ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்தேன். அவர் வேற ஒன்றும் மருந்தெல்லாம் இல்லையா? ஒன்றும் மருந்து இல்லைப்பா, நீ சாப்பிட்ற மருந்து சாப்பிடு, டாக்டர் கொடுத்ததை சாப்பிடு, நான் கொடுத்ததையும் சாப்பிடு. ஒரு ஒரு வாரம் கழித்து பத்து நாள் கழித்து நீ சுகர் டெஸ்ட் பண்ணிட்டு வா, அந்த சுகர் லெவல் என்னன்னு பார்த்துட்டு இந்த டயட்டை கொஞ்சம் மாற்றுவோம். அவர் வந்து இன்சுலின் போட்டிருக்காரு. அந்த thirty five years old boy insulin போட்டிருக்காரு. நீ ஒன்றும் அதெல்லாம் ஒன் ஆஸ் யூஷுவல் என்னென்ன பண்ணுவோ பண்ணிக்கோ, இந்த டயட்டை சாப்பிடு, சரியா? சாப்பிட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து என்கிட்ட வந்து சொல்லு, உனக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு we will change the டயட்னு சொன்னேன். அவர் ரொம்ப ஹாப்பியாக போனார். அவர் சார் இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாம் சொல்கிறாங்க சார், வெந்தயத்தை திங்க சொல்கிறாங்க, காலையில் எழுந்திரிச்சா வெறும் வயிற்றுல வெந்தயத்தை திங்க சொல்கிறாங்க, அப்புறம் சுகருக்கு நாட்டு மருந்து கடையில் என்னவோ விதையெல்லாம் முழுங்க சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணி ஒன்றுமே இல்லை. டயட் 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 டயட். இதில் நம்ம அந்த சர்க்கரைங்கிற குதிரையை கட்டுப்படுத்திடலாம், சுலபத்தில் கொண்டு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அதில் நாம் உறுதியாக இருக்கோம், நீங்களும் உறுதியாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.